ஓம் நம சிவாய. ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நம நம சிவம சிவய நவய நமசி. ஓம் பால் முனீஸ்வரனே வசிவசி, மகாகாளியே வசிவசி, ருத்ரதேவியே வசிவசி. நான் வணங்கக்கூடிய மயான காளியே வசிவசி. ஆன்மீக அன்பு உறவுகளே, இனிய காலை வணக்கம். இலவச மாந்திரிகம் வருஷம் 364 என்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு 18வது நாள். இந்த 18வது நாளுக்கு உரிய தெய்வம் தேவதைகளை வைத்து இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய கர்மம் சித்து உச்சாடனம். உச்சாடனம் கலையை எந்திர மந்திர பிரயோக முறைகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். உச்சாடனம் என்றால் விரட்டுதல், ஏவுதல், போக வைத்தல். ஆக ஆன்மீக அன்பு உறவுகளே, உச்சாடனம் என்னும் கர்மத்திற்கான விளக்கத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறேன். உச்சாடனம் என்றால் விரட்டுதல், ஏவல் விடுதல், போக வைத்தல் என்று அர்த்தம். சரி, எதை விரட்டுறது? பேய் பிசாசை விரட்டலாம், சத்துருவை விரட்டலாம், நோய் நொடிகளை விரட்டலாம். இப்படி நிறைய சொல்லலாம். உச்சாடனம் என்றால் விரட்டுதல், துஷ்ட சக்திகளை விரட்டுதல், தீயவர்களை நட்பை போக வைத்தல், நோய் விரட்டுதல், விஷஜந்துக்களை விரட்டுதல், பின்னடைவாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு துர்சக்தியை விரட்டுதல், ஏவல் விடுதல், யாருக்காவது எதற்காவது எதை நோக்கியாவது நாம் ஏவல் செய்வது போன்றவை உச்சாடனத்தில் அடங்கும். இதற்கு திசை வடமேற்கு திசை, வாயு மூலை எனப்படுகிறது. மாலையாகப்பட்டது துளசி மணி மாலை, எந்திரமாகப்பட்டது வெள்ளிய தகடு. இங்கே பாருங்க, ஓம் மசி வனய உச்சாடு உச்சாடு சுவாகா. இந்த ஓம் மசி வனய அதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம் பாருங்க, டேஷ் டேஷ், யார் யார் எந்த பொருள் எது அப்படின்றத விளக்கத்தால் எழுதிடணும்.
உச்சாடு உச்சாடு சுவாகன்னு சொல்லி ஒரு 1008 உரு போட்டுங்க. ஓங்காரத்தை போட்டு ஐங்கோணமிட்டு அதிலே மசி வனைய, மசி வனையன்றது தான் பீஜம். நடுவிலே யாரை விரட்டுதல், எந்த பொருளை விரட்டுதல், எந்த நோயை விரட்டுதல் அப்படின்ற விஷயத்தை எழுதிக்கலாம். அதிலே பஞ்சாட்சரம், ஏன்னா பஞ்சாட்சர எந்திரம் தான் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எந்திரம் நான் சொல்லியிருக்கிறேன். பஞ்சாட்சர எந்திரத்தில் நம்ம செய்யும்போது நமக்கு எதிர்வினைகள் பாதிப்பும் மிக குறைவு, பலனும் அதிகம். இப்படி இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது உச்சாடனத்தை பற்றி. அதுபோல் உச்சாடனம் என்னென்ன உச்சாடனம் பண்ணலாம்? சர்வ உச்சாடனம், மிருக உச்சாடனம், சத்ரு உச்சாடனம், தேவ உச்சாடனம், விஷ உச்சாடனம், ஸ்திரீ உச்சாடனம், வியாதி உச்சாடனம், மோக உச்சாடனம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 8 அஷ்டகர்மத்தை 8 8ஆக 64ஆக பிரிக்கலாம் என்று. அதன் அடிப்படையிலே உச்சாடனத்தை விளக்கமாக பார்த்திருக்கிறோம். அதிலே மூலிகை சர்வ உச்சாடனத்திற்கு தடையத்தான் மூலிகை, மிருக உச்சாடனத்திற்கு நரிமிரட்டி மூலிகை, சத்துரு எதிரி உச்சாடனத்திற்கு மதிமயங்கி மூலிகை. மதிமயங்கெல்லாம் நான் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதை தேவைப்பட்டவங்க வாங்கிட்டீங்க, தேவையில்லாதவங்க அப்படியே போட்டு வச்சுருக்கீங்க. மதிமயக்கி மூலிகை. தேவ உச்சாடனம் என்பது இருபுட்டை, விஷ உச்சாடனம் என்பது நீலிவேறு, ஸ்திரீ உச்சாடனம் என்பது குப்பை மேனி, வியாதி உச்சாடனம் என்பது நாய்கரந்தை, மோக உச்சாடனம் என்பது கொட்டக்கரந்தை. நல்லா தெளிவாக பார்த்துக்கங்க. உச்சாடனத்திற்கு தேவதை தேவன் சாஸ்தா, சாஸ்தா பகவானை நீங்கள் வைத்து பண்ணலாம். சாஸ்தா என்னும் மச்ச ஐயப்பன் கோவில் வைத்து பண்ணலாம். உடை சிகப்பு கலர், மரம் பலாமரம், இதில் அமர்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். உச்சாடனத்திற்கு போட வேண்டிய தீபம் கழுதனுடைய கொழுப்பிலே போடலாம். ஆனால் எச்சரிக்கையாக செய்ய வேண்டிய விஷயம் இருக்கிறது, அதை எம்மிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதுபோல உச்சாடனத்தில் உள்ள அனைத்து கர்மக்களையும் மேலும் விளக்கமாக நீங்கள் எம்மை தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை தர்மயுத்தம் சேனல் மூலியமாக உங்களை தொடர்பு கொண்டதில் நீங்கள் என்னோடு பயணித்து இந்த இலவச மாந்திரிகத்தை தெளிவாக அறிந்து மக்களுக்கு தொண்டு செய்யலாம். தடைப்பட்ட ஆலயங்களை நிவர்த்தி செய்யலாம். முக்காலம் வாக்கு சொல்லலாம். அசகர்ம பரிகாரங்கள் செய்யலாம். அசகர்ம பிரயோகங்கள் செய்யலாம். தெய்வ தேவாதைகளை வரவழைக்கலாம். தெய்வ ஜால வித்தைகள் செய்யலாம். இப்படி எண்ணற்ற பலன்கள் நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறேன்.
தொடர்ந்து என்னோடு பயணம் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 2ஆம் தேதி நான் உங்களுக்கு பயிற்சி வழங்க இருக்கிறேன் என்று சொன்னேன் திருச்சியிலே. முன்பதிவு செய்பவர்கள் முன்பதிவு செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் 6 பாகங்கள் கொண்ட ஒரு மாந்திரிக புக்கும் விற்பனைக்கு இருக்கிறது. அதுபோல் 500 பக்கங்கள் கொண்ட கருமுறை மாந்திரிக புக்கும் விற்பனைக்கு உள்ளது. மைமுறைகளுக்கு தனியாக புக்கு இருக்குது. ஆக இப்படி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளவும், மேலும் முக்காலத்தையும் உணர்ந்து வாக்கு சொல்லக்கூடிய, தெய்வங்களை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய, சர்வ ஜனத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை பிரம்பு, கருங்காலி பிரம்பு இல்லை, வேறும் அந்த கொடி பிரம்பு இல்லை. இது தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய, ஜனதன விஷயத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த பிரயோகமான மூலிகை. அந்த பிரம்பிலே உங்களுக்கு எந்திரம் மை அனைத்தும் பிரதிஷ்டை செய்து உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே எம்மை தொடர்பு கொள்ளவும், ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அது எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு என்னை இறைவன் வைத்திருக்கிறான். கருத்தை பதிவிடுவதிலும் உங்களுக்கு அதே இறைவன் உங்களுக்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்பாடுகளையும் சிந்தனையும் தருவான் என்ற நம்பிக்கையில் நாளைய பயிற்சியிலே கலந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். சிவாய நம.